மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவ அலுவலகத்தின் கீழ் இயங்கக்கூடிய மருத்துவமனைகளில் காலி பணியிடங்கள் வெளியிட்டிருக்காங்க. இதில் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் யுனானிக்கு மூணு காலி பணியிடம், ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் ஹோமியோபதிக்கு ஒரு காலி பணியிடம், டிஸ்பென்சர் சித்தாக்கு நாலு காலி பணியிடம், மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு பதிமூணு காலி பணியிடம், ஆயுஷ் டாக்டருக்கு ஒரு காலி பணியிடம், தெராப்பட்டிக் அசிஸ்டண்ட்க்கு ஒரு காலி பணியிடம், therapeutic assistant yoga and wellness சென்டருக்கு ஒரு காலி பணியிடம், therapeutic assistant male yoga and wellness சென்டருக்கு ஒரு காலி பணியிடம், டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு ஒரு காலி பணியிடம், டேட்டா அசிஸ்டண்ட்க்கு ஒரு காலி பணியிடம். இந்த மாதிரி பத்து போஸ்ட்டுக்கு இருபத்தேழு வேக்கன்சிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ, முன் அனுபவம் என்ன இருக்கணும், மாத ஊதியம் எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. தகுதியானவர்கள் நோட்டிஃபிகேஷனை முழுமையாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு உங்களுடைய பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, மாவட்ட சித்தா அலுவலகம், விவேகானந்தர் சாலை, கேணிக்கரை, ராமநாதபுரம் அறுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி மாலை அஞ்சு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.